மன நிம்மதின்றது ஒன்றும் இல்லை, ஏங்கிட்டு இருக்கக்கூடிய மனம் சட்டிலாகி ஒரு ஸ்டேஜுக்கு வர்றது தான் மன அமைதின்றது. அதுக்கு வரணும்னா ரியலைசேஷன் வரணும். அதுக்கு தன்னை உணர வேண்டும். தான் யாரு இல்லை, இங்கே தான் இருக்குன்றது அது பார்த்து தெரிஞ்சு உணர்ந்துருச்சுன்னா அப்புறம் தேடாது, ஓடாது. அதனால தன்னை உணரணும், அந்த பக்குவம் வரணும். யார் என்ன பேசினாலும் என்ன செஞ்சாலும் என்ன சொன்னாலும் ஏன் இது எங்கேருந்து இந்த சோர்ஸ், இந்த சோர்ஸ் என்ன, இது எதனால இது வருதுன்னு அதை பார்க்க கற்றுக்கணும். அந்த பக்குவம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் லைஃப்பில் ஈஸியாக தைரியம்.
இந்த பக்குவம் அப்படின்றதுக்கு வயது வரம்பு இல்லை.
எப்போ வேணாலும். திருஞான சம்பந்தருக்கு 3 வயதில் ஞானம் கிடைத்தது. 3 வயசு.
இந்த மாதிரியான வகுப்புகள்ல மக்கள் கலந்துக்கிறதால அவங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் இல்லை என்ன மாற்றங்கள் நடக்கும்?
ஏதோ என்னை வச்சு ஏதோ கேம் விளையாடிட்டு இருக்கிறாரு.
இது உங்களோட தன்னடக்கம்னு சொல்லலாமா?
தன்னடக்கெல்லாம் இல்லைங்க, உண்மையாகவே நான் பண்ணலைங்க. நீங்கள் என்னையே பார்க்குறீங்க, எனக்கு அவ்வளோ அறிவெல்லாம் சத்தியமாக கிடையாது. ஆணி அடிக்கிறத உள்வாங்கி உள்வாங்கி அதே இசையாக நாதமாக மாற்றிக்கணும். அப்புறம் ஆணி அடிக்கிறது இல்லாமல் என்னால் தூங்க முடியலையன்ற அளவுக்கு நீங்கள் டியூன் ஆயிடணும். புரியுதா? இதுதான் வந்து நெகட்டிவிட்டியை பாசிட்டிவிட்டியாக மாற்றிக்கிறது. ஆரம்பத்தில் அவாய்ட் பண்ணிடுங்க, அதை நீங்கள் பழகாமல் இருக்கிற வரைக்கும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பரம்பொருள் ஃபவுண்டேஷன் நிறுவனர் திரு மகாவிஷ்ணு சார் அவர்களை தான். வணக்கம் சார்.
குருவே சரணம். வணக்கம்.
மன அமைதி, மன சந்தோஷம் இது கிடைக்கணும்னா ஒரு மனுஷன் என்ன பண்ணணும்?
தன்னை உணரணும். மன அமைதின்றது என்ன நீங்கள் நினைக்கிறீங்க? ஓடிக்கிட்டு இருக்கு மைண்டு. ஏன் ஓடுது? எங்கெங்கேயோ ஏதேதோ இருக்குன்னு நினச்சி ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கெல்லாம் அது இல்லை, இங்கே தான் இருக்குன்றது அது பார்த்து தெரிஞ்சு உணர்ந்துருச்சுன்னா அப்புறம் தேடாது, ஓடாது. அதனால தன்னை உணரணுன்றேன். மன நிம்மதின்றது ஒன்றும் இல்லை, ஏங்கிட்டு இருக்கக்கூடிய மனம் சட்டிலாகி ஒரு ஸ்டேஜுக்கு வர்றது தான் மன அமைதின்றது. அதுக்கு வரணும்னா ரியலைசேஷன் வரணும். அதுக்கு தன்னை உணர வேண்டும். தான் யாருன்னு தெரியணும், தான் எதுக்கு வந்திருக்குன்னு தெரியணும், தான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியணும். இது வந்ததுன்னா மன அமைதி தானாக வந்துவிடும். தன்னை உணர்கின்ற வரைக்கும் ஒருவன் மன அமைதியில் இருக்கிறான் என்று சொன்னால் பொய், இருக்க முடியாது.
ஏன்னா நிம்மதி இல்லாத மனிதர்கள் தான் இப்போ ஜாஸ்தி அப்படின்னு சொல்லலாம்.
மெடிடேஷன் பண்ணுறவங்களாலே நிம்மதியாலாம் இருக்க முடியாது, பொய் சொல்கிறாங்க. மெடிடேஷன் பண்ண பண்ண உண்மை இன்னும் அதிகமாக தெரிய வரும். எப்படி நிம்மதியாக இருப்பாங்க? பக்குவமும் புரிதலும் மட்டும்தான் ஒருத்தனை நிம்மதிப்படுத்தும். எத்தனையோ நாடுகள் போயிருக்கேன், பெரிய பெரிய தவம் பண்ணுறவங்களாம் வெளிநாடுகளில் பார்த்துருக்கேன். இந்தியாவில் என்ன தவம் பண்ணுறாங்க, வெளிநாடுகளில் பண்ணுறாங்க, வேறு லெவலில் தவம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஆய்வு குறிப்புகள், ஆய்வு கட்டுரைகள் ஃபைனலாக என்ன சொல்லுது? 10 பைசா பிரயோஜனம் இல்லை, நான் மெடிடேஷன் பண்ணி புரிதலில் தான் எனக்கு பக்குவம் கிடச்சிதுன்றாங்க. 40 வருஷம் மெடிடேஷன் பண்ணி கிடைக்காத ரிசல்ட்டு இப்போ நீங்கள் பேசின 10 நிமிஷத்தில் எனக்கு கிடைக்குது, இதுக்கு தான் இவ்வளோ நாள் நான் ஏங்கிட்டு இருந்தேன் அப்படின்றாங்க. அது நான் சொன்னதுனால இல்லை, அந்த அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல் மட்டும்தான் பக்குவப்படுத்தும், அமைதிப்படுத்தும். நான் மெடிடேஷன் பண்ணுறேன், எனக்கு இது கிடச்சிருச்சு அது கிடச்சிருச்சுன்றது ஆணவத்தை மட்டுமே கொடுக்கும்.
இப்போ புரிதல்ன்றது இப்போ நமக்கு எதிராளி ஒருத்தர் இருக்காங்க, அவங்க சொல்ற விஷயங்கள் இல்லை ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச்சாக இருக்கட்டும், அதை கேட்கும்பொழுது நமக்குள்ளே ஏற்படக்கூடிய உணர்வுகள்.
உண்மையான புரிதல். இப்போ உன்னை எப்படி வேணாலும் புரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பீச் எப்படி வேணாலும் புரிஞ்சுக்கலாம். அந்த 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 ஸ்பீச்சினுடைய சோர்ஸ் என்னன்றதை நீங்கள் பார்க்க கற்றுக்கணும். அது உண்மையாகவே என்ன சொல்ல வருது, அந்த புரிதல். நமக்கு எதுக்கு சுகர் கோட்டிங்லாம் தேவையே இல்லையா? அவன் 1000 கோட்டிங் பூசினா அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஒரு விஷயம் டைரக்டாக எதை போதிக்க வருகிறது, எதை சொல்ல வருகிறது, அதை நாம் பார்க்க வேண்டும் என்று கூறுகிறேன். அந்த பக்குவம் வரணும். யார் என்ன பேசினாலும் என்ன செஞ்சாலும் என்ன சொன்னாலும் ஏன் இது எங்கேருந்து இந்த சோர்ஸ் என்ன, இது எதனால இது வருதுன்னு அதை பார்க்க கற்றுக்கணும். அந்த பக்குவம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் லைஃப்பில் ஈஸியாக தைரியம் வந்துடும்.
ஓகே. இந்த பக்குவம் அப்படின்றதுக்கு வந்து வயது வரம்பு இல்லை.
எப்போ வேணாலும். திருஞான சம்பந்தருக்கு 3 வயதில் ஞானம் கிடைத்தது, 3 வயசு. துருவனுக்கு 6 வயசு, ஆதிசங்கரருக்கு 13 வயசு. இதுக்கு வயசு இவர் திருநாவுக்கரசருக்கு 80 வயசை தாண்டி தான் அவருக்கு அந்த பக்குவம் கிடைக்குது. என் கடன் பணி செய்து கிடப்பதுன்னு சொன்னார்ல. வயதெல்லாம் கிடையாதுங்க இதுக்கு. வயிற்றுலேயே தெளிவானாலும் தெளிவானது தான். அது அவர் அருள் தான். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னைன்றாங்கல்ல. இறையருள் இருக்கணும், பரிபூர்ணமாக இருக்கும். இறையருள் எப்போ கிடைக்கும்? நீங்கள் ஒரு மிகச்சிறந்த ஒரு மனிதனாக, மிகச்சிறந்தனா என்ன மீன் பண்ணுறேன்னா அறத்திற்கு உட்பட்டு அறச்செயல்களை செய்து இயற்கையின் ஒத்திசைவோடு எந்த ஒரு மனிதன் வாழ்கிறானோ அவனுக்கு ஞானம் சித்தியாகும். அவன் இறைவனின் செல்லப்பிள்ளை ஆகிறான். அவனுக்கு புரியாத புரிதல் எல்லாம் உள்ளுக்குள் இருந்து தானாக புரியும். இது எனக்கு மட்டும் இல்லை, இது லட்சத்தில் ஒருத்தனுக்கு மட்டும்தான் அமையுன்றது இல்லை. லட்சத்தில் ஒருத்தன் வைராகியமாக டிராவல் பண்ணி எண்டு வரைக்கும் போகிறதுக்கு எனக்கு அந்த தைரியம் இருந்தது, எனக்கு கொடுத்தாங்க. அந்த தைரியம் பாதி பேருக்கு இல்லை. சர்வைவல் மோட்ல இருந்து முதல்ல வெளியே வரணுங்க. ஐயோ இது போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, போயிட்டு போகுது, அந்த மைண்ட் செட்டுக்கு வரணும். ஐயோ இது போயிருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ற மைண்ட் செட் இருக்கிற வரைக்கும் நீங்கள் அந்த பயத்திலேயே தான் இருப்பீங்க, அப்புறம் உண்மையை பார்க்க முடியாது.
Okay sir. Sir, இப்போ இந்த பரம்பொருள் ஃபவுண்டேஷனோட மெயின் நோக்கம் என்ன?
வயிற்று பசியை நீக்கி பின்பு ஞான பசியை போக்குவோம். Feeding the hunger first, wisdom next. ஆரம்பத்திலேருந்து இப்போ வரைக்கும் அதை மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கோம். வெறும் வயிற்றில் வேதாந்தத்திற்கு இடமில்லை. ஸோ ஞானத்தை சொல்லிக் கொடுப்பதற்கு முன்னால் அவசியப்பட உயிர்களுக்கு உணவளிக்கிறோம். அதுபோக அவசியப்படக்கூடிய உயிர்களுக்கு இப்போ இந்த ஞானத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெப்சைட் மூலியமாக paramporulfoundation.in website மூலியமாக இப்போ சொல்லி கொடுத்துட்ருக்கோம். வாய்ப்பு இருக்கும்போது மக்களை சந்திக்கணுன்றனால இந்த மாதிரி இன்டர்வியூஸும் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. இந்த மாதிரியான வகுப்புகளில் மக்கள் வந்து கலந்துக்கிறதால அவங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் இல்லை என்ன மாற்றங்கள் நடக்கும்?
மன ரீதியான மாற்றம், உடல் ரீதியான மாற்றம், ஆன்ம ரீதியான மாற்றம், ஏகப்பட்ட உடல் நோய்கள் குணமாயிருக்கு ஏகப்பட்ட பேருக்கு. இது நான் பண்ணல, இந்த உடல் மூலியமா இறை அந்த நேரத்தில் பண்ணணும்னு விதிக்கப்பட்டிருக்கு, அதனால் நடக்குது. நீங்கள் நான் பண்ணேன்னு நினச்சிக்க போகிறீங்க, எனக்கு ஒன்றுமே தெரியாது.
உடல் பிரச்சனைகள் சரியாகும், மனப்பிரச்சனைகள் சரியாகும். என்னங்க ஒன்று ரெண்டாங்க, ஏகப்பட்ட பிரச்சனை சரியாகுதுங்க. இதெல்லாம் உட்காந்து நான் இப்போ நான் லிஸ்ட்டு போட்டுட்டு இருந்தேன்னா நான் இதெல்லாம் ஞாபகம் கூட வச்சுக்கிறது இல்லை. வராங்களா சார் எனக்கு எய்ட்ஸ் குணமாச்சு சார்னாங்க, சரிங்க சந்தோஷங்க. சார் எனக்கு கேன்சர் குணமாச்சு சார் அப்படின்னாங்க ஒரு லேடி, சரிங்க சந்தோஷங்க. சார் என் பல வருஷமாக என் இப்போ புருஷன் அந்த டைவர்ஸ் மேட்ரு கையெழுத்து போடாமல் இருந்தார், போட்டால் சரிங்க ஓகேங்க. சார் 25 வருஷமாக விற்க முடியாத வீடு வித்துருச்சு சார், சந்தோஷங்க சந்தோஷங்க மகிழ்ச்சி. எனக்கு இந்த மாதிரி உடம்புல ஒரு நரம்பு பிரச்சனை இருந்தது சரியாச்சு. ஐயோ அப்படிங்களாங்க, ரொம்ப சந்தோஷங்க. எனக்கு ஒரு 200 கோடி ரூபா டீல் கப்பல் கான்ட்ராக்ட் ஒன்று இந்த மாதிரி சைன் ஆகாமல் வெளிநாட்டில் அந்த அந்த மன்னர் சைனே பண்ணாமல் இருக்காருங்க, இப்போ சைன் பண்ணிட்டாருங்க உங்களை பார்த்துட்டு போனதுக்கப்புறம் சந்தோஷங்க. ஒன்றா ரெண்டா? இதுக்கெல்லாம் நான் கமிஷன் வாங்கியிருந்தாவே இன்றைக்கி நான் பெரிய பில்லியனர். நான் இது கமிஷன் வாங்கணுன்ற மைண்ட் செட்டில் முதல்ல நான் செயல்பட்டேன்னா அதெல்லாம் நடக்காது. ஜீரோவாகவே இருக்கணும். நான் இதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை. இப்போ நான் உங்களுக்கு சொன்னது 0.0.0.1%. இது எப்படி நடந்ததுன்னா என்கிட்ட கேட்காதீங்க, எனக்கே தெரியாது. ஏதோ என்னை வச்சு ஏதோ கேம் விளையாடிட்டு இருக்கிறாரு.
இது உங்களோட தன்னடக்கம்னு சொல்லலாமா?
தன்னடக்கெல்லாம் இல்லைங்க, உண்மையாகவே நான் பண்ணலைங்க. நீங்கள் என்னையே பார்க்குறீங்க, எனக்கு அவ்வளோ அறிவெல்லாம் சத்தியமாக கிடையாது. ஒருவருடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய அளவுக்கு எனக்கு அறிவு இருந்ததுன்னா நான் ஏன் என் வாழ்க்கையில் இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன்? சும்மா எனக்கு பிடிச்ச வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், பிடிச்சதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், போகிறேன் வர்றேன், அவ்வளோ. தன்னடக்கமில்லை. இந்த உடலை பயன்படுத்தி உண்மையாகவே அவர் தான் ஏதோ பண்ணுறார். அம்மா சத்தியமாக அவர் தான் பண்ணுறாரு, நான் பண்ணல.
ஏன்னா நிறைய விஷயங்கள் நான் உங்களை பற்றியும் கேள்விப்பட்டிருக்கேன் சார். நீங்கள் சொன்ன மாதிரி இவ்வளோ விஷயங்கள் மாறி இருக்குன்னு சொன்னீங்க. இதை தாண்டியும் நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையிலையும் நிஜமாவே உங்களுடைய வகுப்புகளை பார்க்கறதாலையும் இல்லை உங்கள் பேச்சை கேட்கறதாலையும் மாறி இருக்கு அப்படின்னு என்னுடைய காது படவே நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால தான் இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்குறேன்.
இல்லை, எனக்கே ஆச்சரியமாக தாங்க இருக்குது. நான் பண்ணா நான் பண்ணேன்னு சொல்லுவேன், நான் பண்ணலைங்க. என்னைய வச்சு யாரோ விளையாடிட்டு இருக்காங்க, எனக்கு தெரியலைங்க, சத்தியமாக தெரியலங்க. நான் இப்போ வந்து உட்காந்து ஏதோ மேஜிக் பண்ணி ஏதோ மந்திரம் போட்டு ஏதோ நான் சரி பண்ணுறேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, எனக்கு தெரியாதுங்க அதெல்லாம் சத்தியமாக. நான் அப்படிலாம் மந்திரம்லாம் எங்கேயும் கற்றுக்கல. தெரியும் ஒரு 4-5 மந்திரம் தெரியாது, அதில் யார் வேணாலும் கற்றுக்கலாம், எந்த புத்தகத்தை படிச்சீங்கனாலும் மனப்பாடம் பண்ணலாம். அவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக பண்ணுறாரு, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவரை நான் 100% நம்புகிறேன். அந்த சரணாகதியில் அந்த அதிசயம் நிகழுது. நான் அப்படித்தான் நான் இதை ஏற்றுக்கிறேன். எனக்குன்னு ஒரு மைண்ட் இப்போ இல்லை. என்னோட மைண்டெல்லாம் அவர் மைண்டு தான். இந்த உடல் அவரது தான், இந்த மனம் அவரது தான், இந்த ஆன்மா அவரது தான், இந்த பேச்சு அவரது தான், இந்த வாய்ப்பும் அவரது தான். இப்பேற்பட்ட ஒரு நல்ல சிந்தனையை கொடுக்குறாருனால எல்லாம் அவரது தான். அவர் அந்த நேரத்தில் இந்த உடலை ஆக்குப்பை பண்ணி ஏதோ பேசுகிறார். அந்த நேரத்தில் இந்த உடலை ஆக்குப்பை பண்ணி இந்த உடலை தேடி வர்ற உயிர்களுக்கு அருள் செய்கிறதுக்கு நான் அப்பாயின்மெண்ட் கொடுக்கல, இந்த உடலில் உட்காந்துட்டு அவர் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாரு. இந்த உயிர் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு தேடி வருதே, இவனுக்கு என்ன தெரியும், இவனுக்கு ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாது, இவனை நம்பி ஆனால் இந்த உயிர் வந்திருக்குது, இவனுக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்குறோம், எடுத்து கொடுக்கல, ரெண்டாவது இந்த உயிருக்கு நம்ம ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு பண்றாரு.
ஓகே, சிறப்பு சார்.
www.paramporulfoundation.in வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோர்சஸ் வாயிலாக வந்து நிறைய வகுப்புகள் எடுத்துகிட்டு இருக்கோம். அது போக பௌர்ணமி கிளாஸ், மாஸ்டர்ஸ் கிளாஸ்னு வந்து போயிட்டுருக்கு. ஸோ விருப்பப்படக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வெப்சைட்டை வந்து விசிட் பண்ணி டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம்.
சூப்பர் சார், ரொம்ப சிறப்பு. நம்மளுடைய ஆன்மீக பரிகார நேயர்களுக்காக உங்களுக்கான டைமிங்கை ஒதுக்கி நீங்கள் இந்த பதிவு கொடுத்ததற்கு ரொம்பவே நன்றி. Thank you.
மகிழ்ச்சி. நீங்கள் அனைவரும் உங்கள் வாழ்வில் நீலாயுள் நிறை செல்வம் வான்புகழ் நற்பேறு நன்னிலம் நன்மக்கள் பெற்று மெய்ஞானம் ஓங்கி பிறவில்லா பெருவாழ்வை அடைய வேண்டுகிறேன். குருவின் பரிபூர்ண அருளாசிகள். குருகடாட்சம். நன்றி.